Hi hello kutty story viewers, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பவானி பக்கத்துல இருக்க ஒலகடம் அப்படிங்கிற சந்தையில தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில பார்த்தீங்கன்னா கூறுகறி வந்து 20 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அங்கதான் நம்ம வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா தடபுடலா வந்து வெட்டிட்டு இருக்காங்க. கூறுகறி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அங்க பாருங்க, கூறுகறி வந்து கட்டிட்டு இருக்காரு. ஸோ ஓகே, கிட்டால போய் பார்க்கலாம். கூறுகறி பாருங்க, இந்த இடத்துல தான் கூறுகறி வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கூறுகறியில பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீசஸ் வந்து வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா எலும்பு, அதுக்கப்புறம் சுத்து கொழுப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுரையீரல், அதுக்கப்புறம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அவங்களே கேட்டு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோ தொகுப்புல. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க இந்த பவானி பக்கத்தில் இருக்க ஒலகடம் அப்படிங்கிற இந்த சந்தையில தான் பார்த்தீங்கன்னா கூறுகறி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது 20 ரூபாய்க்கு. இந்த ஒரு கடை மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கடை இருக்கு. ஸோ அங்கேயே வந்து கூறுகறி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது கிராம மக்களுக்கோசரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிலோ வந்து எவ்வளோ கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பக்காவாக வந்து வெட்டிட்டு இருக்காரு, எலும்பெல்லாம் வெட்டிட்டு இருக்காரு. அப்படியே பாருங்க, இங்க நுரையீரல் வந்து இருக்கு, பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கறி எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அவங்ககிட்டயே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு இந்த சந்தை பார்த்தீங்கன்னா என்னைக்கு கூடுது, எத்தனை கூறு கட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம முழுக்க முழுக்க இவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
சேட்டுங்க.
சேட்டுங்கண்ணா. அண்ணா நம்ம கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ஒலகடம் கிராமம் ஒலகடம் பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குங்க.
ஏன்னா இந்த சந்தை வந்து எப்போண்ணா கூடும்?
நான் புதன்கிழமை சந்தைங்க. ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடை இங்கே தான் இருக்குங்க. இது ஒலகடம் பேரூராட்சிக்கு உள்பட்ட கறிக்கடைங்க.
ஓகேண்ணா. இங்க நம்ம கடையில என்ன ஸ்பெஷல்ண்ணா?
எல்லாமே ஸ்பெஷல் தாண்ணா.
ஓகேண்ணா.
தலை, குடல், கறி எல்லாம் இருக்குங்கண்ணா.
ஓகே, இந்த கூறுகறின்னு சொன்னாங்க, அதை கேள்விப்பட்டு தான் வந்தோம்.
கூறு கறி புதன்கிழமை மட்டும் கட்டுவோங்க.
புதன்கிழமை மட்டும் தான் கட்டுவீங்க.
ஆமாங்க.
ஓகே, அதான் கூறுகறி கட்டிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஓகேண்ணா, இந்த கூறுகறி பார்த்தீங்கன்னா எவ்வளோண்ணா?
கூறு 20 ரூபாண்ணா.
20 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆ
ஓகேண்ணா. இந்த கூறுல என்னென்ன இருக்கும்?
அல்லக்கறிங்க, சித்து கொழுப்பு, ஈரல், எலும்பு, மேலே ஒரு துண்டு கறி இருக்குங்க.
அப்புறங்கண்ணா எலும்பு. ஓகே, இதெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறீங்க?
20 ரூபாங்க.
20 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறீங்க.
20 ரூபாங்க.
ஓகே, இது எத்தனை வருஷமா கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆனால் எங்கள் தாத்தனா காலத்துலேருந்து போகிறோம்.
ஓ, கிட்டத்தட்ட கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னும் ஏன்னா ரேட்டை மட்டும் ஏற்றவே இல்லை, அப்படியே அதே ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ இல்லைங்களே, நான் கசாய் கடைக்கு வரக்குள்ள 1 ரூபா எட்டுண்ணா.
2 ரூபா. ஓ, 1 ரூபாயிலேருந்தே கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
Okay okay.
1985ல் 1 ரூபா 1.5 ரூபாய்ங்க.
85லேயே.
ஆமாங்க. நான் 85லேயே கசாய கடைக்கு வந்துட்டேங்க.
ஆ சரி. ஓகேண்ணா.
85ல் ஒரு 2 ரூபா 1.5 ரூபாய்ங்க. இன்னைக்கு வந்து 20 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
20 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. சூப்பர் சூப்பர்ண்ணா. அண்ணா இப்போ நம்ம இந்த சந்தைக்கு வரணும்னா எப்படின்னா வரலாம்?
அண்ணா
இப்போ இந்த சந்தைக்கு நான் சேலத்துலேருந்து ஒருத்தவங்க வராங்க.
அண்ணா அண்ணா ஓ அண்ணா பவானி வந்துங்க அந்தியூர் போகிற ரோட்லேங்க ஒலகடம் இருக்குங்க.
பவானி. ஓகே, அப்படியே நான் வந்துக்கலாம்.
ம்.
ஓகே ஓகே. இங்கே கிலோ கறியெல்லாம் எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
கிலோ 800 ரூவாய்ங்கண்ணா.
கிலோ 8 ரூபாய்க்கு.
ஆமாங்க. வெள்ளாடு செம்பிளி ஆடு அவங்களுக்கு எப்படி தர வேணுமோ அது மாதிரி சாவலில் தரலாங்க. ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா கூறுகறி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கூறுகறியில வந்து என்னென்ன வைக்கிறாங்க?
நான் எலும்பு, ஜவ்வு, அல்லக்கறி, கொழுப்பு, மேலே ஒரு தலைக்கறி, கருங்கறி.
ஓகே, அதெல்லாம் இந்த சைடில் இருக்காதாங்கண்ணா?
ம்.
இதுனாங்கண்ணா
அதான் எல்லாம் கறிங்க கறிங்க அதுக்கு மேலே வைக்கிறது.
கறிங்க.
ஆ, அது எலும்புங்க.
ஓகே, நான் இதுங்கண்ணா எலும்புங்க.
ம்.
ஓகே, அதுங்கண்ணா கொழுப்பு, அந்த கறி, அந்த கறி எல்லாமே பக்கத்துலேயே வந்துடுது.
கொழுப்பு, அல்லக்கறி. ம் ம் ம்.
சரிண்ணா, நான் இந்த கிலோ பார்த்தீங்கன்னா இது 800 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா கருப்பு அந்த ஆடு என்ன வெள்ளாடு.
வெள்ளாடு வெள்ளாடு வேணாலும் வாங்கிக்கலாம், செம்பிளி ஆடு வேணாலும் வாங்கிக்கலாங்க.
சில பேர் வந்து எங்களுக்கு வெள்ளாடு தான் வேணும், செம்பரி ஆடு தான் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலை அப்படியே வெட்டாம வச்சிருக்காங்க.
ம் ம்.
ஓகே, இது கிலோ எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
கிலோ 800 ரூபாய்க்கு தரேங்க. ஒன்றுனா இருந்தால் குறைச்சி கொடுப்போங்க.
வாங்குறத பொறுத்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ, ஒரு கிலோ அரை கிலோ வாங்கினா 800 ரூவாங்க.
ஓகே, நான் அந்த சைடு குடல் இருக்கு. குடல் எவ்வளோ?
குடல் 1000 ரூபாங்க, 800 ரூவாங்க. ம் ம்.
4 கிலோ வரும். 4 வரும். ஓகே, நான் ரத்தம் எவ்வளோ நான் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ரத்தம் தானியம் குடலுக்கு போக மிச்சம் இருந்தால் கொடுப்பேங்க.
கொடுக்குற மாதிரி எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு 150 ரூபாய்க்குங்க.
150 ரூபா கொடுத்துருக்கீங்க.
ம்.
காலுங்கண்ணா
காலுக்கு 200 ரூவாங்க, தீக்கிறதுக்கு 50 ரூபா, 250 ரூபா.
ஆட்டுத்தலை எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
400 ரூபாய்க்கு தருவாங்க. ம்.
இந்த தலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறீங்க?
400 ரூபாய்க்கு தருவாங்க.
நான் நீங்களே வெட்டி எல்லாம் பீஸாக.
ம். நாங்களே தீச்சு வெட்டி கொடுத்துருவோங்க.
சரி, ஓகே ஓகே.
ம்.